வணக்கம். தையல் அழகு நிலையம் நடத்தும் பெண்களுக்கான ஒரு சிறு பதிவு. யாரும் சங்கடப்படாதீங்க, கோச்சிக்காதீங்க. அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு இதில் நான் வந்து ஒரு சின்ன கருத்தை பதிவிடுறேன். என்னென்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, டெய்லரிங் வந்து ஒரு பழகும் போதே ஒரு மூணு மாதம் போனாலே போதும், நம்ம ஓரளவுக்கு கற்றுக்கலாம். எதை எதை எப்படி வெட்டணும், எப்படி தைக்கணுன்றதை கற்றுக்கலாம். அதை கற்றுக்கிட்டு நம்ம வந்து அதை தைக்க ஆரம்பிக்கும் போது நாமளாக புரிஞ்சு நாமளாக தைக்க ஆரம்பிக்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாவது எடுக்கும். ஒரு வருஷமாவது எடுத்து நம்ம ப்ளவுஸவே தச்சு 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 டெய்லி ஒரு பாடம் கற்றுக்கலாம். தைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமும் நம்ம கடைசி காலம் வரையும் டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் தைக்கும்போது ஒவ்வொரு விஷயங்களை கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். அப்படி தான் இருக்கும் டெய்லரிங்கோட வேலை. அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்று கிட்டத்தட்ட நம்ம ப்ளவுஸையும் தைச்சு கரெக்டாக வைக்கிறதுக்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நெருக்கி எடுத்துரும். அதுக்கப்புறம் தான் நம்ம பிறருக்கு தைக்க ஆரம்பிக்கணும். பிறருக்கு தைக்க ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் பழகி வச்சதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு நம்மளுக்கா மைண்டுக்குள்ளே வந்து இவங்களை பார்த்தோன்னே இவங்களுக்கு இவ்வளோ தான் அளவு, இவ்வளோ தான் கட் பண்ணணும், இவ்வளோ தான் தைக்கணுன்ற அந்த மைண்ட் செட் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நம்ம கடைகளில் வந்து வச்சு உட்காரணும். ஆனால் இப்போ நிறைய பேர் அப்படி பண்ணுறதில்ல. அங்கே போய் கற்றுட்டு வந்தவொடனே கடையை ஓப்பன் பண்ணி உட்காந்துடுறாங்க. அதே மாதிரி பியூட்டிஷனும் அப்படி தான், அழகு நிலையமும் அப்படி தான். போய் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கட்டி கற்றுக்குறாங்க. கற்றுக்கிட்டோடனே வந்து கடை போட்டு உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா, இப்போ அழகு நிலையத்துலலாம் நம்ம கற்றுக்கிறது எப்படி கற்றுக்குறோன்னா, நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயமும் இது இந்த இது போடணும், இதுக்கடுத்து இது போடணும், இதுக்கடுத்து இது போடணும்னு சொல்லி சொல்லி கொடுத்து அது மட்டும் தான் அவங்க நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கைகள் வந்து கரெக்டாக ஒவ்வொருத்தரோட ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி கைகள் வந்து மசாஜ் கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்படி கொடுத்து நம்ம ஃபேஷியல் இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம போட்டால் தான் அவங்க மூஞ்சிகளை போய் செட் ஆகும். அது இல்லாமல் நம்ம என்ன செய்யணும், ஒரு பெயிண்ட்டு மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி அடிப்போம்னு சொல்லி சர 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 சரன்னு அடித்தோன்னா அழகு அந்த முகம் தனியாக நிற்கும், அலங்காரம் பண்ணது ஒரு தனியாக நிற்கும். சரிங்களா? வெளிச்சிக்கிட்டு வந்து நின்றுக்கிறோம் பெயிண்ட்டை போட்டு அடித்தோன்னா. அப்படி அடிக்கக்கூடாது. எதுவுமே வந்து நம்ம கையோட திறமையினால் வளைச்சி வளைச்சி கரெக்டாக அந்த ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்தாச்சு தான் அந்த ஃபேஸில் போய் உட்காரும். இதை கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எடுக்கும். சரிங்களா? நம்ம கை கரெக்டாக தோரணை கொண்டு வர்றதுக்கு. ஒரு ஒருத்தவங்களோட அழகு நிலையத்தில் வந்து ஒருத்தவங்க கரெக்டாக இருக்காங்கன்னா அவங்கள வச்சு எப்படி கெஸ் பண்ணலான்னா ஐப்ரோ வச்சு தான் கெஸ் கெஸ் பண்ண முடியும். வச்சவொடனே சரக்கு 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 சரக்குன்னு கரெக்டாக பட்டையாக எடுத்து வராங்கன்னா அவங்க தான் சூப்பரான அழகு நிலையம் நடத்துகிறவங்க. சரிங்களா? அவங்க எக்ஸ்பீரியன்ஸோடு இருக்கிறவங்க அர்த்தம். இல்லை ஒன்றுன்னா ஒன்றுன்னா உள்ளே போய் உள்ளே போய் பிடுங்கி ஒரு மாதிரி எடுத்து எடுத்து வலிக்கிற மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு இப்போ தான் கற்றுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்கள் மக்களே புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா?
எந்த ஒரு வேலையுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸோடு செஞ்சால் மட்டும்தான் அந்த வேலை கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரு தொழில் தொடங்குகிறோம், ஒரு கடை வைக்கிறோன்னா மக்களுக்கு சரியான முறையில் அதை செஞ்சு கொடுக்கணும். அந்த திறமை இருந்தால் தான் நம்ம வந்து கடை வைக்கிறோம். இல்லைன்னா வச்சு மக்களையும் நம்ம கெடுத்து நமக்கு அது வந்து நிரந்தரமாக போகாது. அந்த கடை வச்சு நம்ம ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் முதல் போட்டு நம்ம கடையை வைப்போம், அது சரியாக பிக்கப் ஆகாது. ஏன்னா நம்மகிட்ட திறமை அவ்வளோ திறமையாக இருக்காது. திறமை இருந்தால் மட்டும்தான், அதை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம கடை வைக்கிறோம். அதுக்கு முன்னாடி கற்றுக்கிட்டதுக்கு முன்னாடி சும்மா பழகணுன்னே வந்து கடை வைக்கிற வேலை பார்க்காதீங்க. அது நமக்கும் லாஸு, அது தொழில் துரோகமும் கூட. சரிங்களா? தொழிலில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கணும். அவ்வளோதான். இது வந்து எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயங்கள். அதனால் நான் வந்து இதை ஒரு பதிவு பண்ணியிருக்கேன். இதை கேட்குறவங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ அது உங்களோட மனநிலைமை. ஓகேங்களா?